விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த வீடியோவை கடைசி வரை அமைதியாக கேட்டிங்கன்னா கடந்த பல வருட வலி ஏன் வந்ததுன்னு புரியும். 2026-ல் உங்கள் வாழ்க்கை எப்படி திரும்பும்னு தெளிவாக தெரியும். முக்கியமாக மனசுக்குள்ளே ஒரு உறுதி வரும். விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்கள் வெளியில் பார்த்தா ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. சிரிப்பு இருக்கும், பேச்சு மென்மையாக இருக்கும், எதையும் பெருசாக எடுத்துக்க மாட்ட மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே நாள்தோறும் ஒரு அமைதியான போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கும் தெரியாமல் நீங்கள் தாங்குகிற சுமை யாராலும் அளக்க முடியாதது. எல்லாருக்காக நின்னீங்க, எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டீங்க. யாராவது கஷ்டப்பட்டால் முன்னாடி நின்னது நீங்கள் தான். ஆனால் உங்களை யாரும் நிறுத்தி கேட்கல. நீ எப்படி இருக்க, உனக்கு என்ன வேணும்? இந்த கேள்விகள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அரிதாக தான் வந்திருக்கும். கடந்த 3 முதல் 6 வருடம் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துருக்கு. உழைப்பு இருந்தது, நேர்மை இருந்தது, பொறுமை இருந்தது. ஆனால் அதுக்கு ஏற்ற பலன் உடனே கிடைக்கல. நீங்கள் செய்த நல்லது மறக்கப்பட்டுச்சு. நீங்கள் தாங்கின வலி சிறிதாகவே பார்க்கப்பட்டது. அதனால் உள்ளுக்குள்ளே ஒரு கேள்வி நாள்தோறும் எழுந்திருக்கும். நான் என்ன தவறு செய்தேன்? நான் இவ்வளவு கொடுத்தும் ஏன் எனக்கு திரும்ப கிடைக்கல? இந்த கேள்விகள் உங்களை உடைக்க வரல. இந்த காலம் உங்களுக்கு தண்டனை கிடையாது. இது உள்ள சக்தியை உருவாக்கும் காலம். விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்கள் சாதாரண மனசு கொண்டவர்கள் இல்லை. நீங்கள் வலியை அமைதியாக தாங்க கற்றுக்கிட்டவர்கள். வெளியில் கத்துற பழக்கம் இல்லை. உள்ளுக்குள்ளே அழுது அடுத்த நாளும் வேலையை தொடங்குற பழக்கம். யாரையும் தாழ்த்தி பேச மாட்டீங்க, யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டீங்க. ஆனால் இதையே பலர் உங்களோட பலவீனமாக நினச்சாங்க. அதனால தான் மதிப்பு குறைவு அனுபவமாக வந்தது. நீங்கள் யாரையும் எதிர்த்து பேசலை, அதற்காக உங்களை எளிதாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போது இந்த நிலை மாற ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் மெல்ல மெல்ல உண்டாகுது. முன்னாடி எல்லாருக்காக வாழ்ந்த மனசு இப்போது நான் யார், எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் மிக முக்கியமான மாற்றம். விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்கள் தனிமையாக இருந்த காலம் வெறுமனே போகவில்லை. அந்த தனிமை உங்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்தினது. யாரெல்லாம் உண்மையாக இருந்தாங்க, யாரெல்லாம் பயன்படுத்தினாங்க, அதெல்லாம் தெளிவாக புரிய வைத்தது. இப்போ நீங்கள் முன்ன மாதிரி இல்லை. அமைதி இருக்குது, ஆனால் அது பலவீனம் இல்லை. பொறுமை இருக்குது, ஆனால் அது அடக்குமுறை இல்லை. நீங்கள் இப்போது தேவையில்லாத உறவுகளை மெதுவாக விட்டு விடுறீங்க. அதனால் சிலருக்கு நீங்கள் மாறிட்ட மாதிரி தெரியும். உண்மை என்னென்னா, நீங்கள் மாறலை, உண்மையாயிட்டீங்க. இனி உங்களோட வாழ்க்கையில் பலன் தாமதம் இருந்தாலும் மறுப்பு இருக்காது. உங்களை மதிக்காத இடங்கள் தானாகவே விலகும். உங்களை புரிஞ்சுக்கிறவர்கள் மெதுவாக உங்களோட வாழ்க்கைக்குள் நுழைவாங்க.
இந்த காலம் உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருது. வெளியில் சத்தமாக இல்லை, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு உறுதியான அமைதி உருவாகுது. விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்கள் தாங்கின வலி வீணாக போகாது. அதுதான் உங்களை மற்றவர்களை விட உயரமாக நிறுத்தப் போகுது. அமைதியாக இருங்க, உள்ளுக்குள்ளே நம்பிக்கை வைங்க. நேரம் உங்களுக்காக மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ மிக முக்கியமான விஷயம், இது சாதாரண மாற்றம் இல்லை. இது மெதுவாக ஆழமாக உள்ளுக்குள்ளே நடக்கிற மாற்றம். வெளியில் உடனே யாருக்கும் தெரியாது. வாழ்க்கை மாறிட்ட மாதிரி திடீர்னு எதுவும் நடக்காது. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு பெரிய திருப்பம் ஆரம்பிச்சிருக்கும். இது பல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற ஆழமாக சுழற்சி மாற்றம். விருச்சிக ராசிக்காரர்களே, இத்தனை நாளாக நீங்கள் சுமந்திருந்த தேவையில்லாத பாரங்கள் மெல்ல மெல்ல கீழே இறங்க ஆரம்பிக்கும். யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் தாங்கின சுமை, யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் அமைதியாக சகித்த வலி, அதெல்லாம் இப்போ மனசு தானே விட ஆரம்பிக்கும். முன்னாடி நான் இல்லைன்னா இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு நீங்கள் நினைத்திருப்பீங்க. இப்போது அந்த எண்ணமே மாறும். எல்லாரையும் காப்பாற்றணும்னு நினச்ச பழக்கம் மெல்ல மெல்ல முடிவுக்கு வரும். இதில் கோபம் இருக்காது, பகை இருக்காது, ஒரு அமைதியான புரிதல் மட்டும் வரும். ஒவ்வொருத்தரும் தங்களோட பாதையை தாங்களே நடக்கணும் அப்படின்னு மனசு ஏற்றுக்க ஆரம்பிக்கும். இதுவரை நீங்கள் உங்களை கடைசியில் வைத்தீங்க. முதல்ல வேலை, அப்புறம் குடும்பம், அதுக்கப்புறம் உறவுகள், அதுக்கப்புறம் எல்லாரும். உங்கள் இடம் எப்பவும் கடைசி. 2026 இந்த ஒழுங்கு மாறும். இப்போது சுயமரியாதை முன்னாடி வரும். அதாவது யாரையும் காயப்படுத்தணும்னு இல்லை, யாரையும் தள்ளி வைக்கணும்னு இல்லை, ஆனால் உங்களை தாழ்த்தி வாழக்கூடாதுன்னு மனசு தெளிவாக சொல்வது. முன்னாடி சரி பரவாயில்லன்னு நீங்கள் விட்ட விஷயங்கள் இப்போ அதே வார்த்தை வாய் வராது. அமைதியாக ஒரு எல்லை வந்திருக்கும். அந்த எல்லை சண்டைக்காக இல்லை, சுய பாதுகாப்புக்காக. இதெல்லாம் இழப்பு மாதிரி தோணலாம். சிலர் விலகுவாங்க, சில பழக்கங்கள் உடைஞ்சு போகும், சில உறவுகள் தூரமாக மாறும். ஆனால் இதெல்லாம் இழப்பு கிடையாது, இது வாழ்க்கை மறுசீரமைப்பு. பழைய கட்டடத்தை உடைக்காமல் புதிய அடித்தளம் போட முடியாது. அதே மாதிரி பழைய சிந்தனைகள் போகாமல் புதிய வாழ்க்கை உருவாகாது. விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மாற்றம் உங்களை பலவீனமாக்க வரலை, உங்களை உங்களுக்கே திருப்பி கொடுக்க வருது. முன்னாடி நீங்கள் உங்களோட உணர்ச்சியை அடக்கி வாழ்ந்தீங்க. இப்போது அதையே புரிந்து கொண்டு அமைதியாக நடத்த கற்றுக்குவீங்க. மனசு நீ சத்தம் போடாது, ஆனால் தெளிவாக இருக்கும். வெளியில் பிரச்சனை இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு நிலைப்பாடு இருக்கும்.
நான் சரியான பாதையில் தான் இருக்கேன் என்னென்னு உள்ளுக்குள்ளே ஒரு உறுதி பிறக்கும். 2026 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடக்கிற முக்கியமான விஷயம் இதுதான். பெரிய சத்தம் இல்லை, பெரிய காட்சி இல்லை, ஆனால் உங்கள் வாழ்க்கை முழுக்க அதை சுற்றியே மாற ஆரம்பிக்கும். அமைதியாக அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இது உங்களை உடைக்க வரல, உங்களை உயர்த்த வருது. விருச்சிக ராசிக்காரர்களே, இதை ஒரு விஷயமாக மட்டும் எடுத்துக்காதீங்க. 2026 உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றம் தற்செயலாக நடக்கிறது இல்லை. நீங்கள் அனுபவித்த வலி, நீங்கள் தாங்கின அமைதி, நீங்கள் சொல்லாமல் விழுங்கின கண்ணீர், இதெல்லாம் ஒரு திட்டத்தோடு தான் நடந்தது. இப்போ 5 முக்கிய கிரகங்கள் உங்கள் ராசியை உள்ளிருந்து மெதுவாக ஆனால் உறுதியாக மாற்ற ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல சனியை பற்றி சொல்லணும். சனி 2026 உங்களை உடைக்க வரல, உங்களை தண்டிக்க வரல, உங்களை உள்ளுக்குள்ளே உறுதியாக மாற்ற வருது. கடந்த சில வருடம் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா, உழைப்பு இருந்தது, பொறுமை இருந்தது, நேர்மை இருந்தது. ஆனால் பலன் மட்டும் தாமதமாக வந்தது. நீங்கள் செய்த நல்லது சத்தமில்லாமல் போச்சு. நீங்கள் தாங்கின வலி யாருக்கும் தெரியல. அதனால் உள்ளுக்குள்ளே ஒரு கேள்வி நாள்தோறும் எழுந்திருக்கும், நான் ஏன் இப்படி, என்னோட நேரம் எப்போ மாறும்? இதெல்லாம் சனி கொடுத்த பக்குவ பயிற்சி. 2026 சனி உங்களிடம் மெதுவாக சொல்கிறது, இனி நீ எல்லாருக்காக வாழ வேண்டாம், உனக்காக நீ நிற்க கற்றுக்கோ. அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் சில மனிதர்கள் தானாக விலகுவாங்க, சில பொறுப்புகள் திடீர்னு உடையும். அது தண்டனை கிடையாது, அது விடுதலை. இப்போ ராகு வேலை செய்ய ஆரம்பிக்குது. ராகு எப்போதும் திடீர் திருப்பம் தரும். 2026 ராகு உங்கள் பழைய பாதையை உடைக்க ஆரம்பிக்கும். முன்னாடி நான் இப்படித்தான் இன்னும் சொன்ன பழக்கம் மெல்ல மெல்ல போகும். பயத்தில் எடுத்த முடிவுகள் இனி உங்கள் வாழ்க்கையை ஆளாது. நீங்கள் வாழ்க்கையை வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. சில நேரம் இதெல்லாம் குழப்பமாக தோணும். நான் சரியாக செய்கிறேன்னா இன்னும் உள்ளுக்குள்ளே சந்தேகம் வரும். இந்த குழப்பம்தான் உங்களை பழைய சிக்கலிலிருந்து வெளியே இழுத்து வருது. அதுக்கப்புறம் மிக முக்கியமான கிரகம் கேது. 2026 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கேது மிகப்பெரிய பங்கு வகிக்குது. கேது வெளி வெற்றியை பெருசாக காட்டாது, ஆனால் உள்ள அமைதியை பல மடங்கு அதிகப்படுத்தும். அதனால தான் 2026 தனிமை பயமாக இருக்காது. சத்தமில்லாத இடங்கள் பிடிக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத ஆசைகள் தானாக குறையும். மனசு கனமில்லாமல் லேசாகும். இதுதான் நீங்கள் அனுபவிக்க போகிற ஆழமான மாற்றம்.
இதுதான் பல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற உள்ள மாற்றத்தோட முக்கிய அடையாளம். அதுக்கப்புறம் குரு 2026 உங்களுக்கு வேகமாக எதையும் தரமாட்டார். ஒரே நாளில் வாழ்க்கை மாறாது. ஆனால் மெல்ல மெல்ல உறுதியான உயர்வு தர ஆரம்பிப்பார். நீங்கள் உங்களை மதிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களை மதிக்கும் இடங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள் வர ஆரம்பிக்கும். நான் இதுக்கு தகுதியானவன் இன்னும் உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு முதன் முறையாக தெளிவாக வரும். குரு சொல்கிற பாடம் இது. உயரம் வேணும், ஆனால் உடஞ்சி போகாத உயரம் வேணும். அதுக்காக தான் மெதுவான நடை. இப்போ சந்திரன், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் மிக முக்கியமான கிரகம். கடந்த வருடங்களில் நீங்கள் அனுபவித்தது என்ன? அதிக யோசனை, தூக்கம் இல்லாமல், மன அழுத்தம். 2026 சந்திரன் நிலை மாற ஆரம்பிக்கும். மனசு மெதுவாக நிலைத்த நிலைக்கு வரும். கோபம் முன்ன மாதிரி வெடிக்காது. உணர்ச்சிகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். முடிவுகள் தெளிவாக இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து கிரகங்கள் ஒரே விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறாங்க. உன் வாழ்க்கை இனி வெளியில் சத்தமாக மாறாது, ஆனால் உள்ளுக்குள்ளே உறுதியாக மாறும். அதனால தான் சில விஷயம் இழப்பு மாதிரி தோணும், சில நேரம் தனிமை மாதிரி இருக்கும், சில நேரம் தாமதம் மாதிரி தெரியும். ஆனால் இதுதான் உண்மையான வளர்ச்சி. விருச்சிக ராசிக்காரர்களே, 2026 உங்களை சோதிக்க வரல, உங்களை உங்களுக்கே திருப்பி கொடுக்க வருது. அமைதியை அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. நேரம் உங்கள் பக்கம் மாற ஆரம்பிச்சிருக்கு. 2026 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதலாவதும் மிக முக்கியமானதும் ஒரு மாற்றம் நடக்குது. அது வெளியில் தெரிகிற மாற்றம் இல்லை, உள்ளுக்குள்ள மனசில் நடக்கிற மாற்றம். நீண்ட காலமாக உங்கள் மனசு ஒரு சுழலில் சிக்கி இருந்த மாதிரி இருக்கும். எதை முடிவு எடுத்தாலும் இது சரியா, அவங்க என்ன சொல்லுவாங்க, பிறகு பிரச்சனை வருமா, இன்னும் பல யோசனை. அந்த குழப்பம் 2026 மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். ஒரே நாளில் அமைதி வராது, ஆனால் நாள்தோறும் மனசு சற்றே லேசாக ஆகும். முன்னாடி உங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது அதுக்குள்ளேயே குழப்பம் இருந்திருக்கும். இப்போது எனக்கு இது வேணும், எனக்கு இது வேண்டாம் இன்னும் தெளிவாக தெரியும். இந்த தெளிவு குரல் உயர்த்தி வராது, அமைதியாக உள்ளுக்குள்ளே உறுதியாக பிறக்கும். அதனால தான் முன்னாடி நீங்கள் எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்க முயற்சி செய்தீங்க. ஏன் இப்படி செய்கிறேன், ஏன் இப்படி பேசுகிறேன், ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு உங்களை நீங்களே நியாயப்படுத்திக்கிட்டீங்க.
2026-ல் அந்த பழக்கம் மெதுவாக போகும். இப்போது நீங்கள் எல்லாருக்கும் புரியணும்னு முயற்சி செய்ய மாட்டீங்க. உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும்னு மனசு சொல்லும். இந்த மனசு தெளிவு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். முன்னாடி நீங்கள் யாராவது தூரமாக போனால் அவர்களை திரும்ப வர வைக்க முயற்சி செய்திருப்பீங்க. சில நேரம் உங்களை தாழ்த்திக்கிட்டு போனீங்க. 2026-ல் அது நடக்காது. யாராவது உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலகுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஓட மாட்டீங்க. அது கோபம் இல்லை, அது அகந்தை இல்லை, அது தெளிவு. என்னோட இடம், என்னோட மதிப்பு, என்னோட அமைதி, இதெல்லாம் எனக்கு முக்கியம் உள்ளுக்குள்ளே ஒரு உறுதி வரும். அதனால தான் நீங்கள் முன்ன மாதிரி யாரையும் துரத்த மாட்டீங்க. இது உறவு முடிவுக்கு வருதுன்னு அர்த்தம் இல்லை, உறவுகள் சரியான இடத்துல நிலைக்க ஆரம்பிக்குதுன்னு தான் அர்த்தம். இந்த மனசு தெளிவு உங்கள் வாழ்க்கையில் பல சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரும். முடிவுகள் வேகமாக இல்லை, ஆனால் தெளிவாக இருக்கும். பேச்சு குறைவாகும், ஆனால் உண்மையாக இருக்கும். உள்ளுக்குள்ளே சண்டை குறையும். இரவு நேரம் மனசு ஓடுறது மெல்ல மெல்ல நின்று போகும். இதுதான் 2026-ல் உங்களுக்கு முதலாவது அதிசய மாற்றம். யாருக்கும் காட்டி காட்டி வாழணும்னு இல்லை, உங்களை உங்களுக்கு நேர்மையாக வைத்து கொள்ளும் ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்குது. அமைதியாக இந்த தெளிவை ஏற்றுக்கொள்ளுங்க. இதுதான் மீதி எல்லா மாற்றங்களுக்கும் அடித்தளம். இது எல்லாருக்கும் இனிமையான மாற்றம் இல்லை. சிலருக்கு இதுதான் 2026-ல் மிக அதிக வழி தர்ற மாற்றம். ஆனால் இந்த மாற்றம் தவிர்க்க முடியாதது. நீண்ட காலமாக நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் பல மனிதர்களுக்கு அதிக இடம் கொடுத்தீங்க. அவர்கள் சொல்கிறது கேட்டீங்க, அவர்கள் தேவையை முதலில் வைத்தீங்க, அவர்கள் வசதிக்காக உங்களை ஒதுக்கிட்டீங்க. ஆனால் அவர்களில் சிலர் உங்களை மனிதனாக பார்க்கல. அவர்கள் உங்களோட நேரத்தையும் உங்களோட அமைதியையும் பயன்படுத்தினாங்க. 2026-ல் இந்த உண்மை உங்களுக்கு மெதுவாக ஆனால் தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். அந்த புரிதலோடு ஒரு பெரிய மாற்றம் வரும். சுயநல மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி நீண்ட நாள் நிலைக்க மாட்டாங்க. நீங்கள் அவர்களை தள்ளி வைக்க மாட்டீங்க. அவர்கள் தானாக விலகுவாங்க. ஏன்னா இனி நீங்கள் முன்ன மாதிரி எல்லாத்துக்கும் சரின்னு சொல்ல மாட்டீங்க. உங்களை மதிக்காதவர்கள், உங்களோட அமைதியை குறைத்தவர்கள், உங்களை சிறியவனாக பார்த்தவர்கள், அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி தங்க முடியாது. அவர்கள் உங்களோட மாற்றத்தை தாங்க முடியாமல் தானாக விலகுவாங்க. இதில் உங்களுக்கு வருத்தம் வரும். நான் இவ்வளோ செய்தேனே, நான் இவ்வளோ தாங்கினேனேன்னு மனசு சொல்லும். ஆனால் இந்த வலி நீண்ட நாள் இருக்காது. ஏன்னா இந்த விலகல் உங்களை உடைக்க வரல, உங்களை லேசாக்க வருது. தேவையில்லாத உறவுகள் குறைவானதும் உங்களுக்குள்ள ஒரு சுமை குறைந்த மாதிரி உணர்வு வரும்.
முன்னாடி நீங்கள் யாரையாவது சந்திக்கணும்னா மனசு கனமாக இருந்திருக்கும். இப்போது அது இருக்காது. யாரோட இருப்பு உங்களுக்கு அமைதி தருதோ அவர்கள் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருப்பாங்க. இதுதான் இந்த மாற்றத்தோட முக்கிய அர்த்தம். இது இழப்பு இல்லை, இது இடம் உருவாக்கம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்ற மனிதர்கள் நுழைய இடம் தேவை. அந்த இடத்தை இந்த விலகல் தான் உருவாக்குது. விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மாற்றத்தை தவறாக நினைக்காதீங்க. யாராவது விலகினா அதை தோல்வியாக பார்க்காதீங்க. அது உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்றதோட அடையாளம். அமைதியாக இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. விலகினவர்கள் உங்கள் பயணம் முடிச்சிட்டாங்க. இனி உங்கள் பயணம் இன்னும் தெளிவாக லேசாக ஆரம்பிக்குது. முன்னாடி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணுன்னா உங்கள் மனசை விட மற்றவர்களை அதிகமாக பார்த்தீங்க. எல்லாரையும் கேட்டீங்க, எல்லாரோட கருத்தையும் கேட்டீங்க, எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நடக்க முயற்சி செய்தீங்க. அதனால் உங்களுக்கே எது சரி எது தவறுன்னு தெளிவாக தெரியாமல் பல நேரம் குழம்பினீங்க. சில முடிவுகள் உங்களை பின்னாடி வலி கொடுத்தது. 2026 இந்த பழக்கம் மாற ஆரம்பிக்கும். இனி நீங்கள் முடிவு எடுக்கிற முன்னாடி உங்கள் மனசை முதல்ல கேட்பீங்க. அந்த மனசு கத்தி பேசாது, அமைதியாக ஒரு உணர்வாக சொல்லும். இதில் நிம்மதி இருக்கா, இதில் சுமை இருக்கா அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு அளவுகோல் உருவாகும். அதுதான் உங்கள் புதிய வழிகாட்டி. அதனால தான் தவறான இடத்தில் நீங்கள் இல்லை சொல்ல கற்றுக்கொள்வீங்க. முன்னாடி அந்த வார்த்தை உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். இல்லை சொன்னால் யாராவது தவறாக நினைப்பாங்களோ இன்னும் பயந்தீங்க. 2026 அந்த பயம் குறைவாகும். ஏன்னா இல்லை சொல்கிறது தள்ளி போடுறது இல்லை, உங்களை காப்பாற்றிக்கிறதுன்னு மனசு புரிஞ்சுக்கும். அவசர முடிவுகள் இனி உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்காது. கோபத்தில் எடுத்த முடிவு, பயத்தில் எடுத்த முடிவு, யாரையாவது திருப்திப்படுத்த எடுத்த முடிவு, இதெல்லாம் மெல்ல மெல்ல குறைந்து போகும். அதற்கு பதிலாக நீங்கள் ஒரு நிமிடம் நின்று யோசிப்பீங்க. இது எனக்கு சரியா, நான் இதை தாங்க முடியுமா அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி வரும். அந்த நிமிடம் உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கும். இனி உங்களுக்கான பாதையை நீங்கள் தான் தேர்வு பண்ணுவீங்க. யாரோ சொன்னது, யாரோ நடந்தது, யாரோ எதிர்பார்த்தது, அதுக்கு அடிமையாக இனி நீங்கள் இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு நிம்மதி தரும் பாதை எது, அதைத்தான் நடப்பீங்க. இந்த மாற்றம் உங்களை கடினமாக மாற்றாது, உங்களை தெளிவாக மாற்றும், உங்களை தனிமையாக்காது, உங்களை உறுதியாக மாற்றும். விருச்சிக ராசிக்காரர்களே, இதுதான் உங்களோட முக்கிய வளர்ச்சி. முன்னாடி நீங்கள் மனசை அடக்கி வாழ்ந்தீங்க. 2026 அதே மனசை வழிகாட்டியாக எடுத்துக்கிறீங்க. அதனால தான் உங்கள் முடிவுகள் அமைதியாக இருக்கும்.
உங்கள் நடை தெளிவாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை இனி உங்கள் கையில் மெதுவாக ஆனால் உறுதியாக வந்து சேருது. வெளியில் பிரச்சனை இருக்கலாம், வாழ்க்கை ஒரே நேர்கோட்டில் நடக்காது. சில நாள் சுமை இருக்கும், சில நாள் தடங்கள் வரும், சில நாள் எதிர்பாராத விஷயம் முன்னாடி நிற்கும். ஆனால் 2026 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. அது வெளியில் இல்லை, உள்ளுக்குள்ள. மனசு முன்ன மாதிரி நடுங்காது. சின்ன விஷயத்துக்கு அதிகமாக பதற மாட்டீங்க. யாரோ சொன்ன ஒரு வார்த்தை நெஞ்சுக்குள்ளே நீண்ட நாள் குத்திக்கிட்டு இருக்காது. ஒரு அமைதி மெல்ல மெல்ல உள்ளுக்குள்ளே உறுதியாக வேறுன்றும். கடந்த காலத்தில் உங்கள் மனசு எப்பவும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். நைட்டு படுக்கையில் படுத்தா உடம்பு ஓய்வு எடுத்தாலும் மனசு மட்டும் ஓய்வு எடுக்காது. அந்த நிலை 2026 மாற ஆரம்பிக்கும். தூக்கம் மெதுவாக சீராகும். திடீர்னு கண் விழித்து பயம் வந்துச்சு அப்படிங்கிற நிலை குறைவாகும். உறங்குற முன்னாடி மனசு கனமாக இருந்தாலும் உறங்க ஆரம்பித்ததும் அமைதியாக போகும். இது சின்ன விஷயமாக தோணலாம், ஆனால் மனசு அமைதியாக உறங்க ஆரம்பித்தா வாழ்க்கை முழுக்க மாற ஆரம்பிக்கும். பயம் முன்ன மாதிரி உங்களை ஆளாது. முன்னாடி இதுக்கப்புறம் என்ன ஆகுமோ, என்ன நடக்க போதோ இன்னும் பயத்தில் பல முடிவுகள் எடுத்திருப்பீங்க. 2026 அந்த பயம் குறைந்து போகும். பயம் இல்லைன்னு இல்லை, ஆனால் பயம் உங்கள் மேலே ஆட்சி செய்யாது. நீங்கள் பயத்தோடு வாழ மாட்டீங்க. பயத்தை புரிந்து அதுக்குள்ளேயே நடக்க கற்றுக்குவீங்க. அதனால தான் தனிமை உங்களுக்கு இனி வலியாக இருக்காது. முன்னாடி தனிமைன்னா உங்களுக்கு ஒரு பயம் இருந்திருக்கும், யாரும் இல்லாமல் போயிடுவேனோ, என்ன யாரும் தேட மாட்டாங்களோ, இன்னும் மனசு நடுங்கி இருக்கும். 2026 அதே தனிமை வலிமையாக மாறும். அமைதியாக உங்களோட உள்ள குரலை கேட்கும் நேரமாக மாறும். யாரும் இல்லாத நேரம் உங்களுக்கு வெறுமையாக தெரியாது. அது உங்களை மீண்டும் உங்களோட இணைக்கிற நேரமாக மாறும். இந்த உள்ள அமைதி வந்தால் ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும். நீங்கள் எந்த சூழ்நிலையும் சமாளிக்க ஆரம்பிப்பீங்க. வெளியில் எவ்வளவு சத்தம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு நிலைப்பாடு இருக்கும். இது கடந்து போகும் என்ன உள்ளுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை யாரும் சொல்லி கொடுத்ததில்லை, அது உங்களுக்குள்ளே உருவானது. விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த உள்ள அமைதி உங்களை பலவீனமாக மாற்றாது, உங்களை உறுதியாக மாற்றும். உங்களை பின்னாடி இழுக்காது, உங்களை முன்னாடி நடக்க வைக்கும். வாழ்க்கை முழுக்க சீராகும்னு இல்லை, ஆனால் நீங்கள் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலையோடு இருப்பீங்க. அதுதான் 2026 நடக்கிற நான்காவது அதிசய மாற்றம். 2026 முடிவில் விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு நாள் அமைதியாக பின்னாடி திரும்பி பார்ப்பீங்க.
அந்த நேரம் உங்கள் மனசில் ஒரே ஒரு உணர்வு தான் வரும். வருத்தம் இல்லை, கசப்பு இல்லை, கோபம் இல்லை, புரிதல். அந்த வலி, அந்த தாமதம், அந்த தனிமை, அவையெல்லாம் என்னை இதுக்கு தான் தயாரித்ததுன்னு உள்ளுக்குள்ளே தெளிவாக புரியும். நீங்கள் அனுபவித்த ஒவ்வொரு வலியும் அப்போது அநியாயமாக தோணிச்சிருக்கும். நான் மட்டும் ஏன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி இன்னும் பல முறை மனசு கேட்டிருக்கும். ஆனால் 2026 முடிவில் அதே வலி வேறு மாதிரி தெரியும். அது உங்களை உடைக்க வந்ததில்லை, உங்களை உள்ளுக்குள்ளே உருவாக்க வந்தது. தாமதம் உங்களை தடுக்க வரல, அவசரமாக தவறான இடத்துக்கு போகாமல் காப்பாற்ற வந்தது. நீங்கள் வெற்றியை விட பக்குவத்தை முதல்ல கற்றுக்கிட்டீங்க. தனிமை உங்களை தனியாக்க வரல, உங்களை உங்களோட மீண்டும் இணைக்க வந்தது. யாரெல்லாம் உண்மையாக இருந்தாங்க, யாரெல்லாம் வழியில் விட்டாங்க, அதெல்லாம் தெளிவாக காட்டிச்சது. 2026 முடிவில் நீங்கள் உணரப்போகிற மிக முக்கியமான விஷயம் இதுதான். நீங்கள் தோற்றதில்லை, நீங்கள் பயிற்சி எடுத்தீங்க. வாழ்க்கை உங்களுக்கு எதிரியாக நடந்ததில்லை, ஒரு கடினமான ஆசானாக நடந்தது. ஒவ்வொரு தடையும் உங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தது. ஒவ்வொரு இழப்பும் உங்களுக்கு ஒரு திசை காட்டுச்சது. நீங்கள் முன்னாடி எதுக்கு ஓடுறீங்கன்னு தெரியாமல் ஓடினீங்க. 2026 முடிவில் எதுக்காக நடக்கிறீங்கன்னு தெரிஞ்சு நடப்பீங்க. அதுதான் வாழ்க்கை திசை மாற்றம். பெரிய சத்தம் இருக்காது, பெரிய அறிவிப்பு இருக்காது. ஆனால் உங்கள் நட மாதிரி இருக்கும், உங்கள் பார்வை மாதிரி இருக்கும், உங்கள் இலக்கு மாதிரி இருக்கும். முன்னாடி எல்லாருக்கும் பிடிக்கணும் இன்னும் வாழ்ந்தீங்க. இப்போ எனக்கு நிம்மதி வேணும் இன்னும் வாழ ஆரம்பிப்பீங்க. முன்னாடி வெற்றியை வெளியில் தேடினீங்க, இப்போ உள்ளுக்குள்ளே நிலைத்திருக்க கற்றுக்குவீங்க. இந்த மாற்றம் ஒரே நாளில் வராது. ஆனால் ஒரு நாள் நீங்கள் திடீர்னு உணர்வீங்க, நான் இப்போ என்னோடய இடத்துல இருக்கேன் என்ன. அந்த உணர்வு தான் உங்களோட மிகப்பெரிய வெற்றி. விருச்சிக ராசிக்காரர்களை 2026 உங்களுக்கு எதையும் பறிக்க வரல, உங்களை உயர்த்த வருது. அந்த வலி, அந்த தாமதம், அந்த தனிமை, அவையெல்லாம் ஒரு பாதை. அந்த பாதை உங்களை உங்களோட உண்மையான வாழ்க்கைக்கே கொண்டு வந்திருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு வேகம் தராது, வெளிச்சம் தரும், சத்தம் தராது, அமைதி தரும். இந்த வீடியோ உங்கள் மனசுக்கு உண்மைன்னு தோணினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் விருச்சிகம்னு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சாச்சு. அமைதியாக, ஆழமாக, உறுதியாக.